சைரா ஜ சைராம் என் அன்பு குழந்தையே நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வரப்போகின்றது புது விடியல் உனக்காக காத்திருக்கிறது அந்த புது விடியலில் உனக்கு புது மகிழ்ச்சியையும் நான் கொடுக்கப் போகின்றேன் துன்பம் என்கின்ற தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும் அது போலதான் உனக்கு வந்த துன்பத்திலிருந்து உனக்கு ஒரு இன்பம் பிறக்கப் போகிறது அந்த துன்பம் முடியும் தருவாயில் இருக்கின்றதல்லவா அதற்கு பிறகு இன்பம் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் அந்த துன்பத்தை நீ முடித்து விட்டாய் அதன் சிறு பகுதியை அனுபவித்து கொண்டிருக்கிறாய் அதுவும் நாளையே முடிந்து போகும் உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் கனவு மாளிகை அல்லவா அந்த கனவை மணக்கோட்டையில் நிறுத்தி என்னுடைய பெயரைச் சொல்லி ஒவ்வொரு நாளும் நீ விளக்கேற்றி என்னை வணங்கி அல்லவா அப்படி நீ வர வர நீ நினைத்த கனவு பலித்தமாவதை நீயே காண்பாய் விளக்கேற்றி வழிபடும் உனக்கு நல்ல வெளிச்சத்தை நான் தராமல் எங்கே போவேன் நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அந்த கஷ்டமெல்லாம் நீ ஏற்றும் விளக்கிற்கு முன்னால் ஒன்றும் இல்லாமல் தூசியென ஆகும் கவலையே படாதி பல நாள் கஷ்டம் ஒரு நாள் தீர்ந்து போகும் அது நாளையே நடக்கும் உன்னுடைய பலநாள் நாள் இன்பத்தை நீ தொலைத்து அல்லவா இனிமே வரப்போகும் இன்பத்தை உன்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு பல இன்பங்கள் வந்து உன்னை சேரப்போகிறது என் தங்கமே உன்னுடைய வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை உனக்கு தந்தாலும் அது வெற்றியை மட்டும்தான் நேரும் பயப்படாதே தயக்கத்தை தந்தாலும் அதை நீ மனதில் ஏற்றிக்கொள்ளாதே அந்த தயக்கத்தை நீ மறந்து விடு முடியும் அந்த வெற்றி எனக்காகவே இருக்கிறது என்று நீ நம்பும் தருவாயில்தான் அந்த வெற்றி உன்னை நோக்கி வரும் உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் பல பேர் உன்னிடம் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை நீ செய்து முடிக்கப் போகின்றாய் உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாகவே இருக்கப் போகிறது உன்னுடைய மனதில் எதிர்மறையை எப்போதும் நீ விளைத்து கொள்ளாதே எதிர்மறை உன்னிடத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கொள் இங்கு மனம் முழுவதும் உனக்குள்ளே எப்பொழுதும் நேர்மறை என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் உனக்கு எப்போதுமே நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எந்த ஒரு மாயையும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உன் மனதிலுள்ள உள்ள நேர்மறை எண்ணமும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்படி மாற்றி அமைக்கும் நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் உனக்கு உறுதுணையாக அது எப்பொழுதும் இருக்கும் உன் மனதில் உள்ள கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது உற்சாகமாக உன்னுடைய வாழ்வை நீ எதிர்கொள்ள முயற்சி செய் உன் வாழ்க்கை நல்லது பக்கம் திரும்பி இருக்கின்றது நல்லதை மட்டுமே பார்க்க இருக்கின்றது இனிமேல் வெற்றியை மட்டுமே அதை நோக்கி செல்ல போகின்றது உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே இனி நல்லதாக மட்டுமே இருக்கப் போகிறது என் தங்கமே நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு எப்படி தாணாமல் போனது என்று தெரியாத அளவிற்கு உன்னை மீறி உன் கையை மீறி அது காணாமல் போய்விட்டது உன்னிடமிருந்து அது உனக்கு தெரியுமோ தெரியாதோ ஆனால் இப்பொழுது அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகிறது அது உனக்கு மிக முக்கியமான ஒன்று அதன் மூலம்தான் உன்னுடைய நிம்மதி அதிகமாக போகிறது உன்னுடைய ஆரோக்கியம் சீராக போகிறது நீ தொலைத்த ஒன்று உன்னிடமே திரும்ப வரும்போது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் அந்த மகிழ்ச்சியை விட பல மடங்கு சந்தோஷத்தை அது உனக்கு தரப்போகிறது நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்னிடம் வைத்த பிரார்த்தனையின் பரிசாக அதை நான் உனக்கு தரப்போகின்றேன் உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்படப் போகிறது வரும் வாரம் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும் உன் முக்கியமான சில லட்சியங்கள் நடைபெறும் உன் வாழ்வின் அற்புதமான காலகட்டம் தொடங்கிவிட்டது இனி உனக்கு அற்புதமான காலக்கட்டம் ஆரம்பித்து விட்டது என்று எப்படி சொல்கிறேன் என்று கேட்கின்றாயா உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையுமே நீ கழித்து முடித்து விட்டாய் இதுவரை எனக்கு நன்மைகள் நடக்காதா என்று காத்திருந்து காத்திருந்து ஏங்கி ஏங்கி அழுத நாட்கள் நாட்களெல்லாம் போய்விட்டது என் கண்மணி மனதளவில் மிகவுமே நொறுங்கி போயிருந்தாய் அல்லவா அப்படிப்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் இன்று இரவோடு இரவாக முடிய போகிறது நாளைய விடியலில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது வரும் வாரத்தில் உனக்கான சில லட்சியங்கள் நிறைவேறப் போகிறது நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான அற்புத காலகட்டத்தை நான் உனக்கு தந்துவிட்டேன் அது நாளையே கூட நடக்கலாம் நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாகவே நடக்கும் பேரின்பம் உன்னை தேடி வரும் நீ எப்போது என்னை பார்த்து என்னிடம் எல்லாவற்றையுமே உன் மனதிலுள்ள எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்தாயோ அந்த நொடியே உன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் உன்னிடத்தில் வர வைத்து விட்டேன் சற்று நேரத்திலேயே நீ முகமணரப் போகின்றாய் இந்த அப்பாவின் வாக்கு நூறு சதவீதம் உனக்கு பழிக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை தடையாக இருந்தவை எல்லாம் நீங்க போகிறது உன்னுடைய போராட்ட வாழ்க்கை முடிந்துவிட்டது மிக பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது சந்தோஷமாக இரு இது உன்னுடைய அப்பாவின் வாக்கல்லவா அப்படி உனக்கு அது எப்படி பழிக்காமல் போகும் நீ என்னிடம் கேட்டதை நான் எப்படி கொடுக்காமல் போவே நீ என்னிடம் கேட்டது எல்லாவற்றையுமே நான் உனக்கு தரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று விரை விரைவில் வரப்போகிறது அப்பாவின் துணை உனக்கு எப்போதுமே இருக்கப் போகிறது உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லையா உன் எண்ணத்தை கொஞ்சம் நீ கவனித்துப்பார் முடிந்து போன பிரச்சனைக்கு நீ தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயே ஏன் எதற்காக எத்தனை நாட்கள் தான் இப்படியே அலைகழித்து கொண்டிருக்கப் போகிறாய் உன் அப்பாவின் பேச்சை நீ முழுமையாக நம்பினால் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் எப்போதோ காணாமல் போயிருக்கும் என் பேச்சை நீ அலட்சியப்படுத்தியதால் தான் இவ்வாறு உனக்கு நேர்ந்து கொண்டிருக்கின்றது பிரச்சனைகளை எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன் அதற்கான தீர்வையும் உன் கையிலேயே நான் கொடுத்து விட்டேன் அப்படியிருந்தும் என்னை நேசிக்க நீ மறந்ததால் உனக்கானது உன்னை வந்து சேர்ந்தும் அது உனக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கின்றது பயப்படாதே உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் எல்லாமே தேர்ந்துவிட்டன நீ கொஞ்சம் திரும்பிப்பார் நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் முற்று நோக்கிப்பார் உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை இந்த பிரபஞ்சத்தில் விதைத்து கொண்டிருக்கின்றாய் இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள் அதில் கவனமாக இருக்க பழகு நீ கேட்ட அத்தனை நல்ல நல்ல மாற்றங்களும் உன்னை வந்து சேரும் தினமும் என்னுடைய நாமம் உச்சரிக்கும் உனக்கு நல்லது நடக்கும் ஏதோ ஒரு மாயை என்ற வலையில் சிக்கி என்னை நீ அவமதித்து விட்டாய் பல நாட்கள் நான் சொல்லியும் அதை நீ காது கொடுத்து கேட்காமல் இருந்து விட்டாய் வந்த துன்பத்தையே விட்டது போன துன்பத்தையே திரும்ப வந்து விட்டது என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றாய் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிந்து விட்டது உனக்கு நல் வாழ்க்கையை நான் அமைத்து கொடுத்து விட்டேன் இன்னும் சிறிது நாட்களில் பல வெற்றிகள் உன்னை வந்து சேரப்போகிறது உன்னுடைய பிரச்சனை எல்லாமே உனக்கு முடிய போகிறது உன்னுடைய சிந்தனையிலும் உன்னுடைய வார்த்தையிலும் நீ கவனமாக இருந்தால் போதும் உன்னை வெல்ல யாராலும் முடியாது எதிர்பாராத திருப்பம் வரும் வாரத்தில் உனக்கு நடக்கும் அந்த திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய பெரிய மாற்றம் ஒன்று நிச்சயம் கிடைக்கும் அந்த மிகப்பெரிய மாற்றத்தின் மூலம் உன் வாழ்க்கை மேன்மை பெறும் நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட்டு உன் வெற்றி காலம் உன் கையில் வந்து சேர்ந்து அதற்கான ஆரம்பத்தை நீயே தொடங்குவாய் உன் வாழ்வில் நீயே அறியாமல் தொலைத்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் மன மகிழ்ச்சியோடு அதை நீ ஏற்றுக்கொள் நம்பிக்கை கொண்டு நீ அதை வாங்கிக்கொள் நீ இத்தனை நாட்களாக செய்த பிரார்த்தனையின் பலனுக்காகத்தான் இந்த பரிசை நான் உனக்கு கொடுக்கிறேன் உன்னுடைய வாழ்வில் எடுக்கும் எல்லா முயற்சிகளுமே பழிக்கப் போகிறது உன்னையே அறியாமல் உன் மனதிற்குள் ஒரு சிறு தயக்கமும் குழப்பமும் பயமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அந்த பயத்தை எல்லாம் அந்த எல்லாம் நீ விட்டு ஒழித்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை மேன் பெறும் வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கவலைகள் எல்லாம் முடிவு பெறும் உற்சாகமான வாழ்வு உன்னை நோக்கி வரும் கவலைப்படாதே வைராக்கியம் கொண்டு உறுதியான மனதோடு தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையுமே என்னிடம் சொல்லிவிட்டு செய்துப்பார் உன் வாழ்க்கையில் நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நன்மையிலேயே முடியும் காத்திருந்தது வரைக்கும் போதும் உன்னுடைய கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டதல்லவா உடனே என்னுடைய நாமத்தை சொல்லி பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய் நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது இந்த விடியல் உனக்கானது புது விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை தரப்போகிறது சந்தோஷத்தை அனுபவிக்க சந்தோஷமாக நீசல் உறங்கப்பூ நாளைய விடியலில் புது மகிழ்ச்சி உனக்காகவே காத்திருக்கிறது என் தங்கமே